இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த துலா ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த துலா ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் எப்பவுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு நெகட்டிவாக பேசுறது, நெகட்டிவாக பழகிறவங்களை பார்த்தாலே இந்த துளாராசி என்பர்களுக்கு அதிகம் பிடிக்காது. ஏன்னா காலபுருஷ தத்துவத்தில் அடி வயிற்றை குடிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா சித்திரை 3 4 பாதங்களும், சுவாதி 1 2 3 4 பாதங்களும், விசாகம் 1 2 3 பாதமும் இந்த துளாராசியில் அடங்கும். இவங்க வந்து சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதோட கூட மூல திரிகோணம் உள்ள ஒரு ராசி இந்த துலா ராசி அப்படின்னு சொல்லலாம். சனி வந்து இந்த ராசியில் உச்சம் பெறார், சூரியன் வந்து இந்த ராசியில் நீச்சமாகிறார். இந்த துலா ராசி என்பர்கள் கற்கிறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. கற்பனை திறன் இவங்களுக்கு அதிகம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான இயற்கையான இடத்துல நம்ம ஒரு வீடு கட்டி அந்த இடத்துல குடியிருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களை ஒரு தீர்க்க தரிசனம் உள்ளவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப அறிவாளிகள், எதையுமே ஒன்றுக்கு பல முறை யோசித்து தான் செயல்படுவாங்க. டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கவே மாட்டாங்க. சரி பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியே பேசக்கூடியவங்கள இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொருவரையும் நுணுக்கமாக ஆராயக்கூடிய ஒரு திறனுள்ள ராசி அப்படின்னா இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். ஏழை பணக்காரன் அப்படின்னு வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ஒரு சமநோக்கோடு பழகக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்த இவங்க செய்யும் போதும் அதில் எந்த அளவுக்கு நியாயம் இருக்குது, எந்த அளவுக்கு நேர்மை இருக்குது அப்படின்னு அந்த பாரபட்சத்தை பார்த்து அதன் பிரகாரம் செயல்படக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். கொள்கையில் தீவிரமானவங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை எக்காரணத்தை கொண்டு இவங்க மாற்றிக்க மாட்டாங்க. எதிரியை எளிதில் வந்து எடை போடக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நினைத்ததை உடனே சாதிக்கணும் அப்படின்னு துடிப்புள்ளவங்களும் இந்த துளாராசி என்பர்கள் தான்.
எந்த விதமான தடைகள் வந்தாலும் எத்தனை இன்னல்கள் வந்தாலும் அதை கண்டுக்கவே மாட்டாங்க. மனம் தளராமல் எதை நோக்கி பயணிக்கிறாங்களோ அதை நோக்கி பயணிக்கக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். கிடைத்ததை வைத்து நல்ல ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள். ரொம்ப அமைதியாக இருக்கிறது தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தெய்வ நம்பிக்கையும் மதப்பற்றும் அதிகம் உள்ளவங்க இந்த துளாராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் இந்த துளாராசி என்பர்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது அப்படின்னா, ராசிக்குரிய சுக்கிரன் 12ல் இருந்தாலும் பரிவர்த்தனை பலன் பெற்று இருக்கிறதுனால, சூரியனும் புதனும் இணைந்து இருக்கிறதுனால புத ஆதித்ய யோகம் ஏற்பட போகுது. குரு தொழில் ஸ்தானத்தில் இருந்து ராசியில 2ஆம் இடத்தை பார்ப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோக பலனை தரக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. செவ்வாய் வார மத்தியில் ஆட்சி பெற்று பலமாக அமரப்போகிற நல்ல அமைப்பு, நல்ல வருமானம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவீங்க, அதன் மூலிமா நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்ப நாளாக ஒரு வீடு கட்டணும், ஒரு மனை வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு யோகம் இருக்குது, வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளாக ஒரு மனையோ ஒரு இதையோ விற்க முடியாமல் இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா அதன் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும். வருமானம் ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. பிள்ளைங்க மூலிமா கூட ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். கல்விக்காக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோட கூட இந்த காலகட்டத்தில் எடுக்கிற முடிவுகள் ரொம்ப சாதகமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வெற்றியை தேடி தரக்கூடிய நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மங்கள காரியம் உங்களுடைய வீட்டில் கட்டாயம் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த விஷயத்தெல்லாம் இந்த துளாராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதற்கேற்ற செலவுகள் டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன செலவுகள் வரும். ஒரு சிலருக்கு மருத்துவ சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். பெண்களாக இருந்ததுன்னா ஒரு சிலருக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதோட கூட யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வாக்கை நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் இந்த காலகட்டத்தில். இதெல்லாம் உங்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும் இந்த துளாராசி என்பர்களுக்கு. குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உயரதிகாரியோட தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும், கரெக்டான டைமில் வேலையை முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக அமையக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இயந்திரம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பழுது பார்க்கும்போது ரொம்ப கவனமாக செயல்படுறது நல்லது. ஒரு சில துளாராசி என்பர்களுக்கு அஜீரண கோளாறு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக செயல்படுறது ரொம்ப நல்லது. என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கிய விஷயத்தில் வெளி உணவுகளை தவிர்த்துட்டு வீட்டு உணவுகளை சாப்பிடுங்க. அதோடு கூட வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோட துளாராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த துலா ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய செயல்பாடுகளை வேகப்படுத்துவார். நல்ல ஒரு விவேகத்தை கொடுப்பார், நல்ல ஒரு தைரியத்தை கொடுப்பார். அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு சில சங்கடங்கள் வரும். இருந்தாலும் அந்த சங்கடங்களை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செவ்வாயோடைய பார்வை உங்களுடைய ராசியில் அமர்றதுனால, அவர் 8ஆம் இடத்துல அமர்வதனால திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். சொத்து விவகாரங்கள்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். தாய் வழி உறவுகளுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு கணவருடைய அன்பு பரிபூரணமாக கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வாரம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வர வேண்டிய பணம்லாம் டக்கு டக்குன்னு வரும். செய்து வரும் தொழிலில் கூட நல்ல ஆதாயம் கிடைக்கும். தம்பதிகளுக்குள்ள இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் சரியாக்கி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப நலனுக்காக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்வை தரக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். யோகக்காரகன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அவரோடு கூட 5ல் சஞ்சரிக்கக்கூடிய ராகு உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடை கொடுத்தாலும் ஓரளவுக்கு வார இறுதியில் மகிழ்ச்சியை தருவார். பிள்ளைங்க மூலிமா ஏதாவது கவலை மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் மனம் சங்கடப்படுற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மனதில் வச்சுட்டு ஒவ்வொரு முடிவுகளையும் எடுங்க. கொஞ்சம் அவசரம் காட்ட வேண்டாம். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். வெளியில் பயணம் போகும்போது வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா லாபஸ்தானத்தில் ஞானமோட்சக்காரகன் கேதுவோடு செஞ்சிருக்கிறதுனால தலைக்கு வந்தது தலைப்பகையோடு போச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய பாதிப்பை தராது. ஏன்னா உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை, உங்களுடைய பேச்சாற்றல் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞானக்காரகன் குரு ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால செய்து வரும் தொழிலில் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். இருந்தாலும் ஆதாயத்துக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. தேவையற்ற பிரச்சனை கொஞ்சம் வரும். கொஞ்சம் மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. ஏன்னா குருவுடைய பார்வை 2, 4 6 ஆகிய இடத்துல உண்டாவதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டிங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோட கூட வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக முன்னெச்சரிக்கையோடு செயல்படுறது நல்லது. புதிய சொத்து வாங்குறீங்க அப்படின்னா அது கையெழுத்து போகிறதுக்கு முன்னாடி அது கரெக்டாக தான் இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு 2 முறை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்க முருகப்பெருமானை வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திக்கலாம். Thank you.